வீடு கட்டினா ஒரு 1 இயர் மெயின்டெனன்ஸ் இருக்கும். அது மாதிரி கிச்சனுக்கு எத்தனை மாதிரி என்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் வந்து
கிச்சனுக்கு வந்து நாங்கள் கொடுத்த ஒரு 1 மந்த்துக்கு ஏதாவது இஷ்யூ இருந்தால் வந்து நாங்களே பார்த்து க்ளீன் பண்ணி கொடுப்போம்.
வாரண்டி கார்டுன்னு சொல்லிக்கல வந்து என்னென்னத்துக்கு வாரண்டி கார்டு வருது வந்து?
நம்மளா சிங்குக்குமே வாரண்டி இருக்குது, 5 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
ரைட். இதுண்ட பட்ஜெட் எவ்வளவு?
கிச்சனை இப்படி செய்கிறேன்னா புதுசாக செய்கிறேன்னா மட்டும் கிட்டத்தட்ட
ம்
நல்ல வேலைப்பாடு, எந்த ஒரு குறையும் இல்லை.
ம் ம்
மற்றது சொன்ன டேட்டுக்கு முதல் நாளே ஆளெல்லாம் முடித்து தந்துட்டு.
முடிச்சு தந்துட்டார். கிளைண்ட் வந்து சொல்லணும் என்ன சொன்னால் அப்போ தான் கிளைண்ட்டுக்கும் கம்பெனிக்குமான உறவு எப்படி இருக்குன்னு தெரியும்.
வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்லாம் கூடுதலான கபர்ட்ஸ் இருக்குது. அங்கே என்னென்னா ஊற்ற வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. அதே மாதிரி போட் நிறைய போட் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு போட்டுக்கு ஒவ்வொரு ஒரு பிரச்சனை இருக்குது. ஒரு பிரச்சனை வாகனங்கள் அடிக்கிற பெயின் மாதிரி கிளியர் அதெல்லாம் அடித்தபடி தான் உங்களுக்கு இந்த பார்க்க சும்மா அப்படி ஃபினிஷிங் அப்படி இருக்கும்.
ம்
இது கூட இதில் கூட ரெண்டு இந்த மாதிரி இந்த ஃப்ரிட்ஜ் நான் பழமே சொல்கிறேன், எங்கள்கிட்ட அமௌண்ட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் அட் ஆகாது.
ஜக்கில் தான் நல்லா.
என்ன காரணம்னு சொன்னால் ஃப்ரிட்ஜ் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் வரும்.
ம் மாடலில் தான்.
பார்க்கவும் உங்களுக்கு ஒரு லுக் கொண்டு நல்லா இருக்கும். வேணும்னா இன்னொரு தனக்கு இதான் வேணும்னு சொன்னால் நாங்கள் அதை போட்டு கொடுப்போம். உங்களுக்கு அது எந்த ஆட்சேபனையும் இல்லை தானே.
ம் ரிஃப்ளெக்ஷன் வந்து லைட்டின் ரிஃப்ளெக்ஷன் இந்த ஒன்று தெரிய மாவுள டிசைனுக்கு நல்லா இருக்கு.
ப்ரெஷர் போட்டோன்னா தெரியும் உங்களுக்கு, கை பாட்டி தெறிக்கும் அந்த ஆனால் இது நார்மலாக அவை தங்களுக்குரிய சின்ன வீட்டுக்காரர் க்ளீன் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு மாடல் தான்.
ம் மேலே தான் தண்ணியோ.
இதுலேயே வந்து நிறைய இதில் வந்து ப்ரைஸ்லேயே நிறைய நிறைய வகை இருக்குது, நிறைய டிசைன் இருக்குது. இது வந்து பாட்டில் ரேக்குரிய இடம். எல்லையில் நீங்கள் கூடுதலாக பார்ப்பீங்கன்னு சொன்னால் பிளெயின் மாவில் அதை ஃபுல் பாடி மாவுலாம் போடுவேன் நான்.
ம்
இதுக்கு நார்மல் ஆயில் பெயிண்ட் அடிக்கலாம், குறைய காசு முடியும். ஆனால் கொஞ்ச நாள் அது உறிஞ்சி எல்லாம் பழுதா போக என்ன சொல்கிறது மனஸ்தாபங்கள் இருக்கும்.
ம்
எங்கள்கிட்ட வீட்டில் இதுவரை நான் செய்து கொடுத்ததில் ஒரு தடவை நான் மனஸ்தாபப்பட்டது இல்லையேண்டா அவ கேட்குற அளவுக்கு குவாலிட்டி செய்து கொடுக்கணும்.
வணக்கம். தெரியும் நண்பன் katyugroup construction தனுஷோடு தான் நிற்கிறேன். இந்த காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் பேண்டிகோட் வந்து அடிச்சிருக்கிறேன். இந்த கிச்சன் பேண்டிகோட் வேலை வந்து எந்த இடத்துல இருக்குது?
தெல்லிப்பளையில் குடும்ப சிட்டின்ற இடத்துல இருக்குது.
குடும்ப சிட்டி என்ற இடத்துல அடிச்சிருக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கிச்சன் பேண்டிகோட் வேலை மட்டும்தான் நீங்கள் செஞ்சிருக்கிறார். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிச்சன் பேண்டிகோட் வேலை நாங்கள் முதல் காணொலி பதிவு செஞ்சுருந்தோம் இப்போ குறுகிய காலத்துக்கு முன்னால். இது வந்து ரெண்டாவது கிச்சன், இந்த மாதத்தில் ரெண்டாவது கிச்சன் செஞ்சுருக்கிறேன்.
இந்த மாதத்தில் ரெண்டாவது கிச்சன், ரெண்டு கிச்சன் ரெடி, நேரம் இல்லை எங்களுக்கு.
இந்த மொத்தம் இந்த மாதத்தில் மட்டும் 4 கிச்சன் ஒர்க் வந்து முடிச்சிருக்கிறோம். இதே மாதிரி வந்து உங்களுக்கு கிச்சன் பேண்டிகோட் வேலை வந்து செய்யணும்னு சொன்னால் கண்டிப்பாக தனுஷோட நம்பர் நான் டிஸ்பிளேல டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்கள் கண்டெக்ட் பண்ணலாம். இந்த பேண்டிகோட் ஒர்க்கு வந்து என்னென்ன பட்ஜெட் முடிஞ்சிருக்கு, இது வந்து எவ்வளோ காலத்தில் வந்து இந்த கிச்சன் ஒர்க் வந்து முடிச்சிருக்காருன்னு தான் நாங்கள் தனுஷனுக்கு எடுத்து தெரிஞ்சு கொள்ள போகிறோம். மறக்காம உங்களோட சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வாங்கி போகலாம். வணக்கம் தனுஷன்.
வணக்கம்.
வணக்கம். இப்போ நாங்கள் இந்த பேண்டி கபர்ட் வந்து எவ்வளவு முடிஞ்சது போஸ்ட், மற்றது என்ன மாதிரி நீங்கள் மெட்டீரியல் யூஸ் பண்ணீங்க, என்னென்ன அக்சசரிஸ் ஆட் பண்ணிக்கிறீங்க என்ற விஷயமெல்லாம் சொல்கிறீங்களா?
நான் உண்மையில என்னென்னா இந்த நாங்கள் பாவிக்கிற போட், இந்த போட் வந்து இது வந்து ஷட்டர் போட் தான் நாங்கள் இங்கேயும் பாவிச்சிருக்கிறோம்.
ம் ம்
ஷட்டர் போட் அதே மாதிரி போட் நிறைய போட் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு போட்டுக்கு ஒவ்வொரு ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்
ஆனால் எனக்கு நான் இதுவரை பாவிச்சதில் எனக்கு பெஸ்ட்டாக இருக்கிறது வந்து ஷட்டர் போர்ட். நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன், அவ்வளோதான்.
சட்டை போட்டு. ம்
அது பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. எங்கள் ஃபினிஷிங்குக்கு நல்லா இருக்கும். நீங்கள் இந்த ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ஷைனிங்காக இருக்குது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா.
தெரியுது, அந்த நல்ல ஷைனிங்காக இருக்கு, ஷேடோ எல்லாம் வந்த மாதிரி தெரியுது வேறு கண்ணாடி மாதிரி.
அது மாதிரி இந்த பெயிண்ட்டும் வந்து மெட்டலிக் பெயிண்ட் அடிக்கும். நாங்கள் வாகனங்களுக்கு அடிக்கிற குறிப்பிட்ட வாகனங்கள் அடிக்கிற பெயிண்ட் மாதிரி கிளியர் அதெல்லாம் அடித்தபடி தான் உங்களுக்கு இந்த பார்க்க சும்மா அப்படி ஃபினிஷிங் அப்படி இருக்கும்.
ம் ம்
வெளிநாட்டுக்காரன் அதான் விரும்புகிறாங்க. என்ன சொல்கிறது, இது அவங்களுக்கு உள்ள இதில் ஒரு 3 ஸ்டோர் மாதிரி சாமான் வைக்கிறதுக்கு ஒரு 3 ஸ்டோர் மாதிரி கொடுத்துருக்கோம். ஆனால் எங்கண்ட வளமையான கிச்சன் கபோர்ட்டில் நாங்கள் வந்து மைக்ரோவன் தான் கொடுக்கணும். நாங்கள் இதில் வந்து கிளைண்ட் கேட்டதுக்காக இதில் வந்து அவன் கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே. அவன் ஓ.
ஆனால் இதில் வந்து இந்த ப்ரைஸ் சேஞ்ச் அவங்க சொன்னாங்க.
ம்
இந்த அவன் வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட 1,30,000 ரூபா முடியுது.
பெரிய அவன் என்ன இது?
ஆமாம்.
ம்
ஆனால் அதே எங்கள் மைக்ரோவன் வந்து 40,000 ரூபா முடியுது.
ம்
சரிதானே? இது அவங்களுக்கு இதுக்குரிய இதெல்லாம் கொடுத்துருந்தோம். அப்போ அவங்க உண்மையில் அவங்க பேக் பண்ணணும், அந்த கீப் பண்ணணும், அந்த சாமான் எல்லாமே இதில் நல்லா வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
பெரிய சைஸ் அவன் என்ன இது வந்து?
பெரிய சைஸ் ஆகணும்.
ம்.
பார்க்கவும் உங்களுக்கு ஒரு லுக் கொண்டு நல்லா இருக்கும்.
ஓ
விட்டிங்கன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறது, அதே மாதிரி இந்த இதுக்குரிய இப்போ என்ன சொல்கிறது, இல்லை பாபிக்கு கிரில் அதெல்லாமே போடலாம்.
ஆ இந்த அவன்.
அதுகள் எல்லாத்தையும் வச்சு எடுக்கிறதுக்காக கீழே வந்து 2 லாட்ஜி கொடுத்துருக்கு. அந்த பொருட்களை வச்சு எடுக்கிறதுக்கான சோஸ் அதுகள் இது அதில் வச்சு எடுக்கிறதுக்காக கீழே 2 லாட்ஜி கொடுத்து வச்சுக்கிறோம்.
ஆ இதில் கொடுத்துருக்கீங்க. ம் ம்
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது எங்கள்ட வளமையான மேல் ஹபர்ட்ஸ்கள் இருக்குது.
ம்
ஒவ்வொரு ஹபர்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தட்டு கொடுத்துருக்குறோம், பார்ட்டிஷன் பண்ணி சாமான் வைக்கக்கூடிய மாதிரி கொடுத்துருக்குறோம். இந்த புகைக்கூட்டு ஏரியா வந்து ஒரு சின்ன ஒரு ஜெக் ஒன்று கொடுத்து இதுலேயும் சாமான் இந்த வேஸ்ட் ஆக்காமல் கொடுத்து வச்சுக்கிறோம்.
ஆ ரைட் ரைட். இந்த மாதிரி ஜட்டில் எழும்புற மாதிரி.
இது வந்து இந்த மேலே போகிற புகை குழல் இதுக்கான ஒரு செட்டப்பில் கொடுத்து வச்சுக்கோம், பார்க்க ஒரு லுக் கொண்ட கொடுக்கணும் பண்ணுறது.
ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒன்றுக்குமே தட்டுகள் கொடுத்து வச்சுருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் அதே மாதிரி தான் பிரித்து கொடுத்து வச்சுக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிங் வாரத்தில் கொஞ்சம் உயரமாக கொடுத்துருக்காங்க கபர்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால். என்னன்றப்ப நான் வந்து இப்படி குனிஞ்சு கழுவிக்கு இந்த தலை வந்து இதே முன்னுக்கு இந்த அளவில் இருந்தால் எங்களுக்கு தலை அடிபடும்.
ஓ ம் ம்
அதுக்காண்டி இதை கொஞ்சம் இதுக்கு கீழே இந்த வளமையான லைட்ஸ் கொடுத்தேன். இது கூட இதில் கூட 2 ஜாக்.
ஜக்கில் தான் எல்லாம். ஓ
நீங்கள் ஜாக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திறந்து விட்டால் ஆட்டோமேட்டிக்காக மேலே போய் அப்படியே நிற்கும் இந்த வாட்டில்.
ம் ம்
இது நாங்களுக்கு இந்த இதுக்கு ப்ரெஷருக்கு திருப்பி அமர்த்தி எடுத்து கதவை பூட்டி விட்டோம்னு சொன்னால் இது ஓகே. மற்றது வந்து இது சைடில் கபட் அதே மாதிரி தான். மேலேயும் வந்து இது வந்து உண்மையாக நான் சொல்கிறேன்னா வளமையாக வந்து லிக்கர் கபோர்ட் அந்த இது அணிஞ்ச லிக்கராக்கள் அடிக்கிறபடியாக நாங்கள் அதை உபநாசமாக கொடுத்து வச்சுக்கிறோம்.
அடிக்கிறது.
அடுத்தது இது ஃப்ரிட்ஜ். இந்த மாதிரி இந்த ஃப்ரிட்ஜ் நான் வளமே சொல்கிறேன், எங்கள்கிட்ட அமௌண்ட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் அட் ஆகாது. என்ன காரணம்னு சொன்னால் ஃப்ரிட்ஜ் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் வரும்.
ம் ம் மாடலில் வரும்.
உண்மையில் இது வந்து நாங்கள் நீளம் கூட கொடுத்து இதை இன்னொரு போர்டு இந்த அவசியம் உள்ள உயரம் கொண்ட ஃப்ரிட்ஜ் எடுத்தாலும் இந்த போர்டை கழட்டி போட்டு திருப்பி ஃபிட் பண்ணக்கூடிய மாதிரி.
ஆ நல்ல செட்டப் இது வந்து. என்ன ஹைட் வந்து கூடின ஃப்ரிட்ஜ்
இந்த ஹைட்டாக கூடினா இந்த போர்டை கலட்டக்கூடிய செட்டப்பில் செய்து கொடுத்துருக்கு.
நல்ல செட்டப், நல்லா இருக்கு.
இது மேலே அவங்க அங்கே இருந்து கொண்டு வந்த ஃப்ரிட்ஜ் தான், ஏர்போர்ட்லேருந்து கொண்டு வந்த ஃப்ரிட்ஜ் தான், கொண்டு வந்த ஃப்ரிட்ஜ் தான்.
ஆ இவ கொண்டு வந்தது. ம்
போன யூடியூப் வீடியோ கீழே ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தா என்ன நீங்கள் அந்த, ஆனால் என்னென்னா இப்போ நாங்கள் எங்கண்ட இது எப்படின்னு சொன்னால் நாங்கள் எல்லா டிசைனும் அனுப்புவோம் கிளைண்ட்டுக்கு.
ம்
அவங்க செலக்ட் பண்ணணும். இதில் காசு தர போகிறது அவங்க தான். அப்போ அவங்க எதை செலக்ட் பண்ண
ஒரு கமெண்ட் வந்துருந்தது என்ன, ஒரே மாதிரி செய்றீங்க, ஒரே மாதிரி செய்றீங்க.
செய்ய வேண்டிய அவங்க என்னத்தை விரும்புகிறாங்க நான் அதை தான் செய்து கொடுக்கல. நான் அவங்க தான் காசு தர்றாங்க.
ம்
வேணும்னா இன்னொரு தனக்கு இதான் வேணும்னு சொன்னால் நாங்கள் அதை போட்டு கொடுப்போம். உங்களுக்கு அதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை தானே.
ம்
அப்போ இது கொஞ்சம் வித்தியாசமாக உங்களுக்கு ஒரு டைலாக நாங்கள் லுக்குக்கும் பார்க்க நல்லா இருக்குது.
இது நல்லா லுக். அந்த லைட்டிங் இந்த ஷேடோ பாருங்க, அந்த லைட்டிங் இந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து இங்கே அந்த வளைவில் தெரியுது என்ன அந்த மாதிரி.
இங்கே பார்த்தீங்கன்னா கூட தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இந்த
ஓ, இந்த இதில் வந்து ரிஃப்ளெக்ஷன் வந்து லைட் இந்த ரிஃப்ளெக்ஷன் இந்த ஒன்று தெரிய மாவுள டிசைனுக்கு நல்லா இருக்குது. அதே நேரம் இந்த கிரினேட்லையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரிஃப்ளெக்ஷன் லைட் தெரிய இல்லை, நல்ல ஒரு எஃபெக்ட் வருது.
அதில் அந்த பட்டு தறிக்கி வைக்க அந்த வித்தியாசம் இருக்கும்.
நல்ல ஒரு எஃபெக்ட் வருது.
இது வந்து full and full granite top தான் கொடுத்து வச்சுக்கிறோம்.
இந்த பேண்டிகோட் வந்து மொத்தம் எவ்வளோ நீளம்?
இது வந்து உண்மையிலேயே இது 11 அடி நீளம். அது மாதிரி இதில் இங்கே 11 22 அடி நீளம், மொத்த நீளம் 22 அடி.
மொத்த நீளம் 22 அடி.
அடுத்தது வந்து அவ வந்து தங்களுக்கு அந்த மல்டி சிங்க் தேவையில்லைன்னு சொல்லியிருந்தவ.
இது வந்து நார்மல்
நார்மல், அதாவது எங்கள்ட கிரவுண்ட் வாட்டர், அதாவது நார்மல் ப்ரெஷர் மோட்டர் ஆட் பண்ணாமலே இந்த சிங்க் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ப்ரெஷர் மோட்டர் போடாங்க.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இல்லாட்டி இப்போ நார்மலாக ப்ரெஷர் மோட்டர்னா தெரியும் உங்களுக்கு, கை பாட்டி தெறிக்கும் அந்த ஆனால் இது நார்மலாக அவை தங்களுக்குரிய சின்ன இதில் வந்து கத்திகள் வைக்கிறது தான் இந்த ட்ராக் இருக்குது.
மேலே வேறு தண்ணியோ. ரைட் இருக்கு.
சரிதானே? இது அந்த கத்தி தீட்டுறது உரிய இது வைக்கிறதுக்கு. அதே மாதிரி இதே மாதிரி இதில் கத்திகள் போட்டலாம்.
இது தீட்டுறதுக்கே.
அது அந்த தீட்டுறதுக்கும் ஒரு கத்தி செட்டோட வருமுண்டு கத்தியை தீட்டுறதுக்கு.
ஆஹா
அந்த முளை கத்தியை அப்படி தான் தீட்டலாம்.
ஆஹா
அப்போ அதை அந்த ரொட்டை உண்டு, அந்த ரொட்டை வைக்கிறது தான் இந்த இது வருது. அது மாதிரி இதில் இந்த கத்தியில் ஒரு கிட்டத்தட்ட 4 5 விதமான கத்தி வரும் மொத்தம்.
ம் ம்
அந்த 5 விதமான கத்தி வைக்கிறதுக்கு இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறியை கழுவி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வளமையானங்கிற ஷாம்போ விட்டு போட்டு ஷாம்போ ப்ரெஸ் பண்ணோம்னு சொன்னால் ஷாம்போ வரும், ஷாம்போ யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
ஷாம்பு லிக்விட் போடும். ம்
2 பர்னர் அடுப்பு தான் கேட்டிருந்ததை நாங்கள் வளமையாக வந்து வியூசோனிக் பிராண்ட் தான் கொடுக்கணும்.
இதில்
நாங்கள் கேஸ் அடுப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் கேஸ்.
இது வந்து கேஸ் அடுப்பு என்ன? ம்
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கொஞ்சம் கேஸ் குறைவு, இந்த பக்கம் கேஸ் கூட வரும். இந்த பக்கம் கேஸ் கூடன்றதை விட இப்போ என்னடா அவைக்கும் ஒரு இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேம் கூட வருது.
ம்
ஆனால் இந்த ஃப்ளேமை குறைக்கலாம் கீழே நாங்கள் மெனுவில் செட்டிங் இருக்குது.
கூட வருது. ஒரு செட்டிங் இருக்கு. ம்
அது மாதிரி இது எக்ஸாஸ், இந்த ஃபேனாவுடைய ஹூட்ஸ் வந்து இது வந்து இதில் உள்ள வைக்கல் அந்த மனம் எல்லாத்தையுமே எடுத்துக்கொள்ளும், வெளியில் கொண்டு போயிடும்.
எக்ஸஸ் ஃபேன். ம் ம் எக்ஸஸ் ஃபேன் வந்து இதுவும் வந்து வேறு வேறு பிராண்ட்ல இருக்கு என்ன?
வேறு வேறு பிராண்டில் இருக்குது. இந்த பிராண்ட் இருக்குது. நாங்கள் எங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிராண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கூட உண்மையிலே இதெல்லாம் நீட்டாக வீட்டுக்காரரே க்ளீன் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு மாடல் ஆனது. இந்த ஃபில்டரை வந்து கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு ஒருக்கா கலட்டி க்ளீன் பண்ணாங்கன்னு சொன்னால், க்ளீன் பண்ணாங்கன்னா இந்த ஃபில்டரில் வந்து சேதம் குறைவாக இருக்குது.
இந்த ஃபில்டர். Okay okay right.
அப்போ ஏன்னா இப்போ இவங்களை பொறுத்தவரை இவங்க 1 இயரில் ஒரு 1 மந்த் தான் வந்து நிற்க போகிறாங்க. அப்போ இவங்க பெரிய பிரச்சனை இருக்காது.
ம்
எங்களை சொன்னாலும் நாங்கள் அதை க்ளீன் பண்ணி கொடுப்போம், அது பிரச்சனை இல்லை.
ம்
சரிதான். இதில் வந்து 3 ஸ்பீட் இருக்குது. இதுலேயே வந்து நிறைய இதில் வந்து ப்ரைஸ்லேயே நிறைய நிறைய வகை இருக்குது, நிறைய டிசைன் இருக்குது.
இதுவும் ப்ரைஸ் கூட கூட உங்களோட
அது இப்போ எங்கள் ஸ்டாண்டர்டாக ஒரு பட்ஜெட்டில் நாங்கள் ஒரு இது எப்பவுமே கொடுக்க அப்படி தான் கொடுப்போம்.
ம்
ஆனால் அவங்க சில வேலை சொல்லுவாங்க, சரி எனக்கு சென்சரில் வேணும்னாங்க. ஆனால் சென்சரில் ஓகே இல்லையா நான் சொல்லல. ஆனால் சென்சர் வந்து இப்போ இது வந்து மேனுவல் பலதாபம் நாங்கள் இங்கே திருத்தி பார்க்கலாம். சென்சர்ஸ் வந்து நாங்கள் திருத்தி பார்க்கலன்னா சென்சர் எடுக்க வேண்டி இருக்கு.
ம்
4 அடுப்பு சில பேருக்கு வைப்பினும்.
ம்
ஆனால் 4 அடுப்பு ஒரு நாள் சமைக்க மாட்டேங்குது.
ம்
ஆனால் அதை வைக்கிறதால வேஸ்டான நம்ம இது 2 இடம் பற்றி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 இடம் வரைக்கும் இந்த மாவுண்ட இந்த வெட்டுற வீதம் வந்து கூட வெட்டு விழும் இதில்.
ஆ கூட வட்டல்.
அப்போ இந்த இது வந்து உடைகிறதுக்கான வாய்ப்பு கூட. இது வந்து நல்ல இப்போ இதில் சின்ன துண்டு தானே வெட்டி இருக்கிறோம். இது கடைசி வரையும் நீங்கள் ஏறு ரெண்டு இதில் ஏறு ரெண்டு கூட நாங்கள் ஃபினிஷிங் செஞ்சாங்களா அப்போ உங்களுக்கு அந்த பிரச்சனை வேற உடையாது.
ம் உடையா. ரைட் ரைட் ரைட்.
அப்படி ஒரே இது இருக்கும். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பெரிய இதுக்கு தட்டு போடையில் பெரிய அலுமாரியாக கொடுத்தீங்கன்னா பெரிய பெரிய சாமான் வைக்கிறதுக்காக.
பாத்திரங்கள் வைக்கிறது.
ஆமாம்.
ஓகே ஓகே.
அதே மாதிரி இது வந்து பாட்டில் ரேக்குரிய இடம்.
பாட்டில் ரைட்.
பாட்டில் ரேக் இதை வந்து எடுத்தீங்கன்னு சொன்னால் பாட்டில் உங்களுக்கு தேவையான இதில் எல்லாத்தையும் வச்சு போட்டு உள்ளே தள்ளி விட்டேன்னு சொன்னால் இது ஓகே.
இதில் ரைட் ரைட்.
அப்படியே இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த கேஸ் குக்கருக்கு இதுக்குரிய. ஆனால் இவே வந்து இதுக்குள்ள மோட்டரை ஃபிட் பண்ணியிருக்க வேண்டிய முதலே உள்ளுக்கு மோட்டரை ஃபிட் பண்ணியிருந்தவ.
மோட்டர். ம்
ஆனால் இவை வந்து கேஸை வந்து வெளியில் வச்சிருக்கீங்க.
வெளியில் வச்சுக்கணும், சேஃப்டி.
ஆமாம், சேஃப்டி சரிதானே.
அது
அடுத்தது இது வந்து ஓப்பன் ஸ்பேஸ். இதில் வந்து வளமையாக அந்த கோன் ட்ரேக் கொடுக்கணும், இதில் கொடுக்கல.
கோர்னர் ரைட் வாரது.
அடுத்தது வந்து இதில் வந்து டஸ்ட்பின் கொடுத்து வச்சுக்கிறோம். இதில் நீங்கள் அந்த டஸ்ட்பினை வளமையாகவே எடுத்து போட்டு வெளியில் கொண்டு கொட்டி போட்டு திருப்பி வந்து.
அதில் டாஸ்ட். ம்
அடுத்தது வந்து இதில் 3 ட்ராக் கொடுத்து வச்சுக்கிறோம். இது வந்து நைட் ட்ராக்.
இது நான் கத்திகள் வைக்கிறது. Okay okay. ம்
அடுத்தது வந்து எம்டி இதை ஒன்று கொடுத்து வச்சுக்கிறோம். கீழே வந்து பாட்டில் பெரிய சைஸ் வந்து பிளேட் ரேக் கொடுத்து வச்சுக்கிறோம்.
பெரிய சைஸில் இது பிளேட் ரைக்கு நான் இந்த மாதிரி கொடுத்து வச்சுக்கோங்க.
ஆமாம் ஆமாம், கொடுத்து வச்சுக்கிறோம்.
ஓகே ரைட். இப்போ பிளேட் ரைக், மற்றது நான் கத்தி வைக்கிறது, மற்றது டஸ்ட்பின், பாட்டில் ரைக்,
காத்தி வைக்கிற டஸ்ட்பின், பாட்டில் ரேக், அதே மாதிரி ஆமாம் நார்மல் சிங் 2 பண்ணுற அடுப்பு பூட்ஸ் கொடுத்து வச்சுக்கிறோம்.
கேஸ் அடுப்பு, நார்மல் சிங் அடுப்பு. இதெல்லாம் வந்து
இந்த பட்ஜெட்டுக்கு வந்து இந்த கீழ் லைட்டிங் இதில் பார்த்தீங்கன்னா சார், நான் இந்த லைட்டிங் கொடுக்காட்டி இந்த இடம் வந்து கொஞ்சம் இருட்டு இடம் மாதிரி இருக்கும். இது வந்து லுக் அடிக்குது.
இது கொஞ்சம் நல்ல லுக் அடிக்குது கலர்.
அந்த என்னடா ஒரு தேவை தானே.
நல்ல கலர்.
இதில் இந்த கட் பண்ணிக்க கொஞ்சம் கூட வெளிச்சமாகவும் இருக்கும். மற்ற வளமையாக இருந்த கண்ட அந்த பிரச்சனை இதுலேயும் செய்கிறோம் நாங்கள். இப்போ இந்த மைக்ரோவனுக்கு இங்கே தான் ஒன் பண்ணுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இவற்றை ஒன் ஆஃபை வந்து நாங்கள் வெளியில் வச்சுக்கிறோம்.
மைக்ரோ அவன் வந்து ஒன் பண்ணுறது இங்கே. இதில் ரைட், அதில் வச்சுங்க ஸ்விட்ச் பண்ணுறீங்க இங்கே.
இங்கே நிப்பாட்டினோம்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக இங்கே நிற்கும். அது மாதிரி இங்கே போட்டோம்னு சொன்னால் அங்கே என்ன இதுக்கு பின்னுக்கு தான் இந்த ஒன் ஆஃப் உண்மையாக இருக்குது இந்த சுவிட்ச் செட்டப்.
ரைட் ரைட். அங்கே
ஆனால் அதுக்கு ஒரு கட்டிங் சுவிட்ச் கொண்டு வந்து இங்கே போட்டு வச்சுக்கிறோம்.
எக்ஸ்ட்ரா. ம்
சரிதான். அதே மாதிரி என்ன சொல்கிறது, ஃப்ரிட்ஜுக்கு வந்து ஸ்டாண்டர்டாக கொடுத்து ஃப்ரிட்ஜுக்கும் வந்து இங்கே கொடுத்து வச்சுக்கிறோம்.
இதில் கொடுத்து வச்சுங்க.
இதில் கொடுத்து வச்சுக்கிறோம். இது வந்து என்ன மோட்டர் சுவிட்ச், இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு இதை கொடுத்து வச்சுக்கிறோம். இந்த இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் கிடந்ததை உடைச்சு இந்த பெயிண்ட் எல்லாம் அடித்து தான் இதை கொடுத்து நாங்கள் இந்த kitchen வந்து.
ம் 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 மாவுள் வேலையில் ஏற்கனவே.
இல்லை, இது ஏற்கனவே இருந்த மாவுள் வேலை. உண்மையிலே பார்ப்பீங்கன்னு சொன்னால் பழைய இதில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. அது நாங்கள் இதில் ஒரு சின்ன ஒரு கட்டிங் போட்டிருக்கோம், அது உங்களுக்கு தெரியாத மாதிரி செய்திருக்கிறோம்.
ம்
இதுக்கு உள்ளே இருக்கிற மாவுளோட வெட்டி எடுத்து இதில் போட்டு இந்த மாவுள் இப்போ அவை பாவிச்ச காலத்துக்கு இப்போ வராது.
ம் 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 அந்த டிசைன் எடுக்கல.
நான் இந்த மாவுளை இப்போ எடுக்கிறேன், தேடி தெரிஞ்சேன், டவுன் ஃபுல்லாக தேடி தெரிஞ்சுன்னா நான் கிடைக்கல. அப்போ இந்த இதில் கொஞ்சம் அந்த முந்தி குறையத்தானே போட்டிருந்த 20 இன்ச்சு. அப்போ இங்கே எங்கட கபட் வந்து 26 இன்ச்சு.
அப்போ அந்த துண்டில் இருக்கிற துண்டு எடுத்து வந்து கட் பண்ணி போடுங்க. உங்களுக்கு இங்கே பார்க்க இவ்வளோ நேரம் நீங்கள் ஒரு 6 நேரம் வந்தால் அந்த வித்தியாசம் தெரியாது.
இதில் இந்த கோர்னரில் வந்து ஆட் பண்ணி
இந்த கோர்னரில் வந்து ஒரு கட்டிங் அந்த பழமையான அலையை விட ஒரு வித்தியாசம் ஒன்று இருக்கு பாருங்க.
ம்
அந்த அதில் செட்டப் ஆனால் அந்த ஃபுல்லாக இல்லை, அது எல்லாமே ஒரு இதில் இருக்கிறதுல வித்தியாசம் தெரியல.
தெரியாது தெரியாது. இப்போ அதான் நார்மலாக வந்து எல்லாரும் வந்து அந்த பிளெயின் மாவில் யூஸ் பண்ணுறதுக்கு காரணம் வந்து
இந்தியாவில் நீங்கள் கூடுதலாக பார்ப்பீங்கன்னு சொன்னால் பிளெயின் மாவில் அதை ஃபுல் பாடி மாவுலாம் போடுவேன் நான்.
ம் ஃபுல் பாடி மாவு.
எல்லா இடமுமே அதை இந்தியாவில் கூடுதலாக ஆட் பண்ணுறது. அது ஒவ்வொரு ஒரு மண் தன்மைக்கு ஏற்ற மாதிரி கலரை ஆட் பண்ணி கொள்ளணும்.
ஆ ம்
அதே 4 விதமான கலர் இருக்குது. அந்த 4 விதமான கலரை மண்ணோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி உரிய கலரை ஆட் பண்ணிக்கணும்.
ஆட் பண்ணிட்டா
செம்பாடு மண்ணோட ஒரு ஆஷ் கலர் போட்டோம்னா அந்த ஜாயின்ஸில் வர அந்த ஊத்தை வந்து தெரியாது. வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்லாம் கூடுதலான கபர்ட்ஸ் இருக்குது.
ம்
அங்கே என்னென்னா ஊத்தை வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. இங்கே நார்மலாகவே எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு பூட்டியிருந்தாலே வீடு கஷ்டம்.
ஆ அந்த மாதிரி அதுக்கா
அது மாதிரி இந்த ஒயிட்டில் வந்து படிக்க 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 ஊற்றுருக்க கொஞ்சம் நான் பார்க்கறது இது வந்து எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கும். சும்மா இருக்கா துடைச்சி விட்டாலே, சும்மா கையால் இருக்க துடைச்சி விட்டாலே அதுக்கு ஃபினிஷிங்கும் தானே.
ம்
அப்போ அதால் அந்த பார்க்கறதுக்கு நல்ல நீட்டாக இருக்கும்.
ஷைனிங் லுக் அடிக்குது.
ஷைனிங் அதே வெயிட் அது இருக்கு.
அப்படி காருக்கு பெயிண்ட் அடிக்கிற அந்த பெயிண்ட் தானே, அதே பெயிண்ட் தான் அதே நல்ல லுக்லேயே இருக்கும்.
இந்த இதுக்கு நார்மல் ஆயில் பெயிண்ட் அடிக்கலாம், குறைய காசு முடியும். ஆனால் கொஞ்ச நாள் அது உறிஞ்சி எல்லாம் பழுதா போக என்ன சொல்கிறது மனஸ்தாபங்கள் வரும்.
ம்
எங்கள்ட வீட்டில் இதுவரை நான் செய்து கொடுத்ததில் ஒரு தடவையும் நான் மனஸ்தாபப்பட்டது இல்லை. ஏன்னா அவ கேட்குற அளவுக்கு குவாலிட்டி செய்து கொடுக்கணும். என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன இருந்தாலும் நானே போய் நானே நின்று தான் செய்து கொடுக்கணும். அவைக்கு அதான் அவைக்கு பிடிச்சது என்னென்னா வேக்கசம் மட்டும் விடாமல் நானே போவேன் அந்த டைமுக்கு.
ம்
ஏன்னாண்டா ஒரு பிள்ளைய வந்தால் திருத்தி கொடுக்கணும். நாங்கள் எங்களில் பிள்ளை இருந்தால் திருத்தி கொடுக்க கட்டாயம் திருத்தி கொடுக்கணும் அந்த பிள்ளையை. அப்போ அதனால நாங்கள் அந்தந்த இடங்களுக்குரியது எல்லாம் இப்போ உண்மையிலே சில சில சின்ன சின்ன பிள்ளைகள் வர்றது வளமை தான். ஒரு ஒரு புதுசாக ஒரு பொருளை செய்து கொடுக்க சின்ன, ஆனால் அதை நாங்கள் போய் திருத்தி கொடுக்கணும் அவங்களுக்கு.
ம்
இந்த வீட்டில் முதல்ல தரமாக நாங்கள் எங்களோட company நேமை வந்து இதில் இருக்க மென்ஷன் பண்ணியிருக்கிறோம்.
ஆ இதில் அந்த இடத்துல company நேம் இருக்கு என்ன இதில்? ம்
கோல்டில் பிரிண்ட் பண்ணி மென்ஷன் பண்ணியிருக்கிறோம் கட்சி குரூப்புன்னு சொல்லி. ரெண்டா ஒரு எங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குதுன்னு சொல்லிக்க அதை நாளைக்கு இதை வந்து பார்க்குறது எந்த company செய்யுதுன்னு சொல்லிக்க சில company பேர் அப்படி ஞாபகம் வராது.
ம்
அப்போ இதை பார்த்துச்சுன்னு சொன்னால் கட்சி குரூப் நெட்டில் அடித்து பார்த்தா அவைக்கு எங்களோட டீட்டெயில் ஃபுல்லாகவே தெரியும். அப்படி உங்களோட யூடியூப்பில் போய் பார்த்தாலே நிறைய வீடியோஸ் இருக்குது.
தெரியுற மாதிரி
அதை விட எங்கள்ட இதில் பார்த்தாலும் அந்த இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வீடியோஸ் இருக்கு. ம்
அப்போ அதால் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த இதை இப்போ ஒரு இனி வார வார கிச்சனில் இவரை வந்து வெட்டி செய்வோம்ன்ற ஒரு பிளான் செய்திருக்கிறோம்.
ம்
இதை இன்னுமே மாடிஃபை பண்ணலாம். இப்போ சாம்பிளுக்கு இது ஒன்று செய்து பார்த்து நாங்கள் சக்ஸஸாக இருக்குது நல்லா இருக்குது.
ம் இப்போ அதே மாதிரி தனுஷம் வந்து இப்போ நார்மலாக எல்லாரும் கேட்பினம் வந்து இப்போ இது வந்து நீங்கள் இப்போ வீடு கட்டினா ஒரு 1 இயர் மெயின்டெனன்ஸ் இருக்கும். அது மாதிரி கிச்சனுக்கு எத்தனை மாதிரி என்ன மாதிரி மெயின்டெனன்ஸ் வந்து?
கிச்சனுக்கு வந்து நாங்கள் கொடுத்த ஒரு 1 மந்த்துக்கு ஏதாவது இஷ்யூ இருந்தால் வந்து நாங்களே பார்த்து க்ளீன் பண்ணி கொடுப்போம். ஏன்னா எங்களுக்கு 1 இயர் வரையும் இதை கொடுக்குறேன்னு இதுக்குரிய வாரண்டி கார்டு எல்லாமே நாங்கள் வீட்டை ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம்.
ஆ வாரண்டி கார்டு.
ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். 1 மந்த்துக்குள்ளே ஏதாவது சின்ன சின்ன சில உள்ள கதவுகள் கொஞ்சம் முறுக்கம் அப்படி இருந்து எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணால்
ம் இப்போ வாரண்டி கார்டுன்னு சொல்லிக்கல வந்து என்ன என்னத்துக்கு வாரண்டி கார்டு வருது வந்து?
வாரண்டி கார்டு வந்து அவனுக்கு வரும்.
அவனுக்கு வரும்.
அது மாதிரி கூட்ஸுக்கு வரும், குக்கருக்கு வரும்.
ம்.
அது மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு நாங்கள் என்ன கூடுதலான ஆட்களுக்கு நாங்களே தான் ஃப்ரிட்ஜ் எடுத்து கொடுக்குறோம்.
அப்போ
அதே ஸ்டாண்டர்ட் சாம்சங் ஃப்ரிட்ஜ் வந்து இல்லாட்டி எல்ஜி ஃப்ரிட்ஜ் வந்து இந்த உயரத்தில் உள்ள ஸ்டாண்டர்டான ஃப்ரிட்ஜ் வந்து 1,26,000 ரூபாய். அது கிளைண்ட்டுக்கு சொல்லி கிளைண்ட் அதை ஓகே பண்ணால் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம்.
ம்.
அதுக்குரிய வாரண்டி, அது கிட்டத்தட்ட அதுக்குரிய வாரண்டி கார்டு ஃபுல்லாகவே கொடுத்து கொடுக்குறோம்.
Right right right. இது எந்த எல்லாரும் கேட்பினம் நார்மலாக வந்து கேட்குற கேள்வியில் தான் இருந்தது.
ஆமாம், நம்மளா சிங்குக்குமே வாரண்டி இருக்குது, 5 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. கரல் கட்டாமல் வாரண்டி இருக்குது.
சிங்குக்கும் வாரண்டி போடுறீங்க. Okay okay, right right right.
நாங்கள் ஒரே கம்பெனிட்டு எடுக்கிறபடியாக எங்களுக்கு அவங்க வாரண்டியே தராங்க. பண்ணி 5 இயர்ஸுக்குள்ளே ஏதாவது கரத்து இல்லாட்டி கரல் கட்டினா நாங்கள் தாங்கள் மாற்றுவோம்.
அடுப்புக்கு என்ன மாதிரி வாரண்டி வந்து எத்தனை இயர்ஸ்?
இதுக்கு வந்து 1 இயர் வாரண்டி, இது ரெண்டுக்குமே 1 இயர் வாரண்டி தான் தராங்க.
1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. ஓகே. அவனுக்கு என்ன மாதிரி வந்து வாரண்டி?
அவனுக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்டி தந்துக்கிறான்.
2 இயர்ஸ். இப்போ நாங்கள் எல்லாமே பார்த்துட்டோம்னு நினைக்கிறோம். என்ன நிறைய விஷயம் வந்து பார்வையாளருக்கு தெரிஞ்சிருக்கும், தெளிவடைஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ரைட். இதுண்ட பட்ஜெட் எவ்வளவு?
கிச்சனை இப்படி செய்கிறேன்னா புதுசாக செய்கிறேன்னா மட்டும் கிட்டத்தட்ட 16,50,000, 22 அடி கிச்சன் செய்கிறேன்னு சொன்னால் 16,50,000 ரூபா காசு முடியும்.
ம். இதே மாதிரி செய்கிறேன்டா.
ஆமாம்.
ஓகே.
ஆனால் இதுக்கு பெயிண்டிங் அடிஷ்னலாக வரும். நாங்கள் பெயிண்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மெரக்கலர் பெயிண்ட் கொடுத்துருந்தாங்க.
ம் ம்.
ஆனால் அந்த பெயிண்ட் வந்து இந்த இதுக்கு லுக்கை கொடுக்காது. இது ஒயிட் ஒன்று வந்தபடி தான் நீங்கள் பார்க்க லுக் கொடுக்குது.
ஓ ம்
அப்போ அந்த பெயிண்ட்டுக்காண்டி பெயிண்ட் மாற்றி தர சொல்லி அவங்களே சொன்னாங்க, தங்களை அந்த கலர் பிடிக்கல மாற்றித்தாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
அதே மாதிரி இதில் பழைய கிச்சன் உடைச்சிச்சு நாங்கள், அப்போ அதுக்குரிய சின்ன கோஸ்ட் வந்து. அதே மாதிரி இதுக்குரிய எலக்ட்ரிக் கனெக்ஷன் ஏன்னா இந்த சுவிட்சுகள் எல்லாம் வந்து இருக்கே இல்லை, இதே மாதிரி இருக்கே. அப்போ இதுக்குரிய எலக்ட்ரிக் ஏன்னா இதெல்லாம் வந்து ஹெவி கூடுனது.
ஆஹா.
இதில் 1 2 3 4, அதே மாதிரி இதுக்கு கீழே 1 5, இது 1 6, ஃப்ரிட்ஜுக்கு 1 7, மெக்ரோனுக்கு வந்து 8 8 13 ஆம்பியர் டொப் அடிச்சிருக்கிறோம்.
ஆஹா.
இதுக்குரிய வயரிங் வந்து ஹெவியானது. கட்டாயம் மெயின் வயரில் மெயினில் இருந்து இதுக்கு வயரிங் கொண்டு தான் செய்யும். அப்போ அதுக்குரிய கட்டாயம் அந்த கோஸ்ட்டை வந்து ஆட் பண்ணுவோம்.
ம்.
இதில் அதில் வந்து அடிஷனல் நாங்கள் ஹபர்ட் வந்து ஸ்டாண்டர்டாக ஒரு ப்ரைஸ், அதாவது 16 அடி 22 அடி கபர்ட்னு சொன்னால் எங்களுக்கு 16,50,000 முடியும்.
ரைட்.
இந்த எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் சில பேர் சொல்லும் தாங்க செய்தாருன்னு எங்களுக்கு ஓகே.
14,50,000.
எனக்கு நான் வந்து எல்லாரும் நிறைய பிரச்சனை ஒன்று இருக்கு, நீங்கள் ஹபர்ட் மட்டும் செய்கிறீங்களா, ஹபர்ட் மட்டும் செய்கிறீங்களான்ட்டு.
ம். ஆ.
ஆனால் உண்மையிலே எங்கள் construction company உண்மையிலேயே நான் புது வீடு நிறைய செய்து கொண்டிருக்கேன். ஆனால் எங்களுக்கு டைமிங் இருக்குது என்ன இப்போ கொடுக்குறது. நீங்கள் கடைசியாக ஒரு வீடு நம்ம எடுத்து எங்களுக்கு எடுக்க முடியாமல் கிடக்குது.
ஓகே, காலம். ம் ம்.
ஆனால் அதான் நிறைய பேர் வந்து அதை செய்தீங்களான்னு கேட்பாங்க. ஆனால் உண்மையில இருந்தால் இது நான் ஒரு ஹொபியாக தொடங்கினான், அது வந்து சக்ஸஸாக போய் கொண்டிருக்குது.
கிச்சன் மட்டும் இல்லை. ம். கிச்சன் மட்டும் சும்மா ஒரு வீடியோ போடுவோம் இருக்க தொடங்கி
போட்டு நாங்கள் அது இப்போ உண்மையிலே நல்ல சக்ஸஸாக போய் கொண்டிருக்கு. யாழ்ப்பாணம் நிறைய பேர், வெளிநாட்டாக நிறைய பேர் எடுத்து. ஆனால் என்ன சொல்கிறது, இந்த ஒவ்வொரு பிறவழியில மாதிரி எங்களை நான் போகிற இடத்துல நாலு பேர் தெரியுது எங்களை கற்றுக்கு.
தெரியுது.
நீங்கள் அந்த வீடியோவில் வாரதா அன்றைக்கு ஒரு மாவுள் கடையில் போய் ஒரு பிரச்சனை, மாவுள் கடைக்காரங்க முன்னால் வச்சு இந்த மாவுள் நல்லதாக கூடாது நல்லதுன்னு சொல்லி இல்லாதானே வெளியில கழிச்சிட்டு போகிறது வேற பிரச்சனை.
ம்.
ஆனால் அவனுக்கு முன்னாலே வச்சுட்டு என்ன கேட்டால் நல்லா பதில் சொல்லி நம்ம சும்மா சின்ன விளக்கம் கொடுத்துட்டு போனேன். அப்படி நிறைய பேருக்கு மேலே யூடியூப் இருக்கிறதால என்ன தெரிய வருது, சந்தோஷம் வழியில் ஆக்களுக்கு இருக்கிறதால.
ரைட். இப்போ பட்ஜெட் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து கடைசியாக கிளைண்டோட கதைக்க போகிறோம். கதைச்சிட்டு நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். வணக்கம். வணக்கம். இப்போ வந்து நாங்கள் இந்த வீட்டின ஓனர், உரிமையாளர்.
இதான் உரிமையாளர்.
நீங்கள் வந்து எந்த நாடு?
london.
london. என்ன மாதிரி வேறு வேலை பிடிச்சிருக்கா உங்களுக்கு? அதை பற்றி சொல்லுங்கள்.
நல்ல வேலைப்பாடு, எந்த ஒரு குறையும் இல்லை.
ம் ம்
மற்றது சொன்ன டேட்டுக்கு முதல் நாளே ஆளெல்லாம் முடித்து தந்துட்டு.
முடிச்சு தந்துட்டார்.
ஆமாம், முடித்து தந்துட்டா.
ம்
மற்ற முதல் வேலை செய்த கண்ட வேலைப்பாடு பிடிக்க இல்லை.
இதுக்கு முதல்ல ஒன்று கிடந்தது என்ன?
ஆமாம், அது இவர் தான் எல்லாம் கலாட்டி எறிஞ்சு
ம் ம் இது உங்களுக்கு வேலை நல்லா பிடிச்சி கொண்டது.
ஓ நல்ல ஹாப்பி. அடுத்து இவரை கேளுங்க, மேல் அதிகமாக இவர் தான் இதுக்கலான்ட்டு எல்லாம் செய்தார். நாங்கள் அங்கே நின்று நாங்கள் இவர் அது யூடியூப்பில் பார்த்தேன்.
ம். என்ன மாதிரி கண்டெக்ட் பண்ணீங்க? என்ன மாதிரி யூடியூப்பில் பார்த்து கண்டெக்ட் பண்ணீங்க?
ஆமாம் ஆமாம்.
ஸோ கோல் ஆன்சர் பண்ணி கதைச்சாரா இல்லை ஃபுல் பிஸி ஆள் வந்து?
ஆள் சரியான பிஸி, எடுக்க மாட்டார்.
ஐயோ. ஆ.
மெசேஜ் தான் இடையில பண்ணி வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறாரு.
ம் ம் ம்
கொடுத்தா அவர் டைமுள்ள நேரம் அடிப்பார்.
ம்
அவருக்கு நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் வர்ற நாள் நான் தருவேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாம், அது சரியாச்சு சார்.
வார நாள் kitchen பேண்டிகாட் வேலை முடிஞ்சிருக்கும் வந்து.
ஆ ஆமாம் ஆமாம்.
Right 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 right.
அது
அதான் நான் யாழ்ப்பாணத்தால் தான். நான் ஏன்னா வேலையில் பார்த்துருக்கிறேன். எனக்கு வேலை செய்த அனுபவம் இல்லை, ஆனால் வேலையில் பார்த்துருக்கிறேன்.
ம் ம்
நான் வந்து முதல் நீங்கள் வர முன்னுக்கே நான் வந்து அத்தானை பார்த்துருக்கட்டேன். நான் வேலை செய்தது இங்கே தம்பின்னு கேட்டேன்.
ஆ ஆ.
உடனே விளங்கிட்டுது, வேலையில் ஃபினிஷிங் நீட்டு கண்டுக்கு விளங்கிட்டுது.
ம்
உடனே கேட்டேன் நான், அத்தான் இன்னாருன்னு சொன்னவர் நல்லா பிடிச்சிருக்கு, இந்த பிள்ளையும் இல்லை. நான் வந்தோடனே கேட்டேன், நான் தம்பியின் நம்பரை எனக்கு தாங்க, நான் யாரும் நான் ஒரு கடையில் ஒர்க் பண்ணுறேன், கஸ்டமர் யாரும் கேட்டால் நான் கொடுத்து கதைக்கிறேன்னு நான் சொன்னேன்.
ம் ம்
யாழ்ப்பாணம் ஒரு பெரிய கடை இந்த ஜெசிமாஸ்
ஆ ஒர்க் பண்ணுறேன்.
அங்கே ஒர்க் பண்ணுறேன்.
ஆ okay okay, right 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 right. சரி, நன்றி. நாங்கள் கதைக்கிறதுக்கு என்ன சொன்னால் எங்களுக்கு வேணும் வந்து கிளைண்ட் வந்து சொல்லணும். என்ன சொன்னால் அப்போ தான் கிளைண்ட்டுக்கும் கம்பெனிக்குமான உறவு எப்படி இருக்குன்னு தெரியும். கடைசியில் முருகனில் இல்லாமல் இருக்கிறது வந்து இதில் இதன் மூலமாக தான் தெரியும்.
ஆமாம்.
அதுக்காகத்தான் நான் கதைக்கிறதுக்கு அதிகம் கூப்பிடுறது. நன்றிங்க, நன்றி.
நன்றி நன்றி.
இந்த காணொலி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்து இதே மாதிரி வந்து kitchen பேனிக் வேலை செய்யணும்னு சொன்னால் தர்ஷனை கண்டெக்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை, kitchen பேனிக் வேலை மட்டும் இல்லை, வீடு கட்டுமானம் சம்பந்தமான வேலைகள்னு சொன்னாலும் நடந்து கொண்டு இருக்கு. இன்னும் காணொலி வந்து நாங்கள் பதிவிட இல்லை. கூடிய சீக்கிரம் வந்து போய்கொண்டிருக்கு.
இந்த சப்ஸ்கிரைபர் ஒரு ஆளுண்டே பில்டிங் பெரிய பில்டிங் கொண்டு போய்க்கொண்டு ஜேம்சன் நான்
ஜேம்சனோட வீடு இப்போ தொடங்கிட்டோம், போய்கொண்டிருக்கு. அதெல்லாம் நாங்கள் காணொலியில் பதிவிடுவோம். ரிங்கோல பெரிய வீடு போய்கொண்டிருக்கு. அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து நாங்கள் பதிவிடுவோம், பார்க்கக்கூடியா இருக்கும். அதில் எனக்கும் வந்து நிறைய பேர் கேட்கிறேன், கோலோட தான் ஆன்சர் பண்ணுறேன் இல்லையா, இந்த மாதிரி வந்து
உண்மையில இருந்தால் பகலில் சரியான பிஸியாக இருப்பாங்க. இவர் கூட உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பார்.
இவர் கூட இப்போ அதை தான் சொன்னார், கோலோட தான் ஆன்சர் ஆன்சர்.
ஆனால் என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் பேக்கர்ஸோட மூவ் பண்ணி கொண்டிருப்போம்.
ம்
எப்பவுமே டென்ஷனாக தான் இருக்கும் தெரியும் தானே பேக்கர் சைட் வந்து.
ஓ ரைட் ரைட் ரைட். ம்
அப்போ அந்த வந்து குரல் வந்து ஹார்டாக இவே எடுத்தோன்னா ஹலோ என்று சொன்னால் அவைக்கு என்ன அடிக்கிற மாதிரி இருக்கும், என்ன இவர் இப்படி கதைக்கிறாருன்னு யோசிப்பாங்க. அப்போ என்ன ஃப்ரீ டைம் இல்லாட்டி கூடுதலாக என்னோட கிளைண்ட் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டேன் அவங்களோட கட்டாயம் ஏதோ ஒரு வாய்ஸ் மெயில் கொடுத்து கொள்வேன். நான் வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்து வாய்ஸ் என்னென்னா தெரியும் தானே, இப்போ அந்த நேரத்தில் கதைச்சு கொள்றது வந்து அவ்வளோ சூட்டபிள் என்றக்காண்டி கதைச்சு கொள்றது இல்லை.
ஆ ரைட். அதான் நான் சொன்னேன், வாய்ஸ் ரெக்கார்ட் மட்டும் தானே ஆன்சர் பண்ணுறேன். ம்
ஆனால் மேக்ஸிமம் நான் வேலை எடுத்துட்டா கட்டாயம் அவரோட கதைச்சு கொள்வேன். ஏதாவது வாய்ஸ் ரெக்கார்டாவது கடைசியாக கொடுத்து கொள்வேன்.
ரைட் ரைட் ரைட். அந்த மாதிரி அதான் அண்ணா சொல்லியிருந்தேன், பொம்பளை வந்துச்சு கேட்கல. அதை இந்த காணொலியில் வந்து இப்படியே பதிவு செய்கிறோம்.
ஆனால் அவருக்கு நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து நான் ஆன்சர் பண்ணலேருந்து யோசிக்க நீங்கள் வர்றதுனால உங்களோட வீட்டுக்கு ஹேண்ட் பண்ணியிருப்பேன் நான் சொல்லி.
மேலே ம்
கேட்டதுக்கே அவர் வர்றதுக்கு முதல்ல தேதி ஒரு நாளுக்கு முன்னுக்கே ஹேண்ட் பண்ணிட்டோம்.
Right right. இதே மாதிரி இப்போ நாங்கள் ரெண்டாவது கிச்சன் பார்த்துட்டோம். இனி மூன்றாவது நாலாவது கிச்சன் இருக்குது. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
அது ரெண்டுமே தேக்கம் தான், தேக்கம்.
தேக்கு மரத்தில் செஞ்சு வித்தியாசமாக இருக்கும். தேக்கு மரத்தில் செஞ்சது அதுண்ட கோஸ்ட் எவ்வளோ முடியுது என்ன மாதிரி அந்த சகல விஷயம் வந்து அடுத்தடுத்த காணொலியில் நாங்கள் பார்க்கக்கூடியா இருக்கும். கண்டிப்பாக வந்து இதே மாதிரி வந்து நீங்கள் kitchen பேனிக் பட் வேலை செய்யணும்னு சொன்னால் that's number நான் டிஸ்பிளேலேயும் தரேன், டிஸ்கிரிப்ஷன் தரேன், கண்டெக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த காணொலியை வந்து ஷேர் பண்ணி விடுங்க மற்றவங்களுக்கும். பிரயோசனமான காணொலியாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.